ஆசைத்தம்பி தலைமையில் இயங்குகிறது. அதனுடைய துணை செயலாளர்கள் இந்த கட்சியில லீடர் மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்காங்க. மனதிற்கு மகிழ்ச்சியா இருக்கு. எங்களை அடுத்து இந்த கட்சியை வழிநடத்துகிற சக்தி, வல்லமை திராவிட இயக்கத்தின் உண்மையான கூறான மறுமலர்ச்சி திமுகவின் இளைய படையணிக்கு இருக்கிறது என்பதை காட்டுகிற வகையில் உங்க எல்லாருடைய திருமுகமும் தெரியுது. எந்த கட்சியில இப்படி மெட்ராஸுக்கு ஊர்ல இருந்து புறப்பட்டு பஸ்லயும் அதுலயும் வந்து கஷ்டப்பட்டு பத்து லட்சம் ரூபாய் நிதியும் புத்தகத்துக்கு சங்கொலி பேப்பருக்கு கொடுத்துட்டு சொந்த செலவழிச்சு டிக்கெட் போட்டு ஊருக்கு போறது எந்த கட்சியில திராவிட கட்சியில இன்னைக்கு நடக்கும்? எந்தமா தலைமையில ஏதாவது பணம் கொடுத்தாங்களா? ஏதாவது நடந்துச்சா? இன்று நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறதுக்கு மத்தியில் பணத்தையும் வந்து கட்டி உட்கார்ந்து மூணு மணி நேரம் ஆச்சு, ஏதாவது அசைவு இருக்கா? உட்கார்ந்து கேட்டு இந்த கட்சியை வளர்க்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் என்னன்னா லட்சிய வடிவமான தலைவர் வைகோ நம்ம இயக்குகிற மந்திர சக்தி. அதான் அதுக்கு அடிப்படை காரணம். இன்னொன்றும் புரிந்து கொள்ள வேண்டும், வைகோ வேறு துரை வைகோ வேறு அல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். இத புரியாதவன் மாட்டிக்கிட்டாங்கிறது என் கருத்து, வேற ஒண்ணும் இல்ல. ரெண்டுல என்ன வித்தியாசம் இருக்கு? வயசு வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. கட்சி தானே கூட்டு வந்திருக்கு. நேத்து நான் யூடியூப் சேனல்ல அவருக்கு கொடுத்த ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து எனக்கு பொருளாளருக்கு போன் போயிருக்கு. உடனே நான் சென்னையில இருக்கு தெரிஞ்சுட்டு உடனே போய் கொடுங்க நான் கொடுத்துருக்கேன், இப்ப போட போறாங்க. நான் ஒண்ணு சொல்லிட்டேன், எங்க கட்சியில வாரிசுங்கிறது இல்ல. யூடியூப்ல பேசுற எல்லாரும் கேட்டுக்க, எங்க கட்சியில வாரிசு திணிப்பு கிடையாது. யாரோடையும் நான் விவாதிக்க தயார், யார் வேணாலும் வான்னு சொல்லி அவரை நான் பேசியிருக்கிறேன். யார் வாரிசு திணிப்பு கிடையாது. தலைவர் வைகோ தன்னுடைய வாரிசை கட்சிக்கு கொண்டு வரணும்னு விரும்பல. சரி, அந்த வாரிசு நான் கட்சிக்கே வந்தாகணும்னு துடிச்சாரா? அவரும் துடிக்கல. அவரும் தலை தந்தையும் விரும்பல, மகனும் விரும்பல. அப்படி கட்சி கொண்டாந்து இழுத்தாந்து ரோட்ல விட்டவர் தான் எங்க துரை வைகோ. ஆனால் வேற எந்த கட்சியிலும் அது கிடையாது. எந்த கட்சி பேரை நான் சொல்ல விரும்பல. வேற எந்த கட்சியிலையும் வாரிசுகள் யாரு? வாரிசும் விரும்பி இருக்காங்க, தலைமையும் கொண்டு வந்து திணிச்சிருக்கு. அதை நம்ம குறை சொல்ல முடியாது, அதை நம்ம ஏத்துக்கிட்ட, அது அந்தந்த கட்சி ஏத்துக்கணும், தாங்கிக்கணும், தாங்கல, அது நம்ம சப்ஜெக்ட் கிடையாது. நாங்க வாரிசு திணிக்கல. எந்த இடத்திலையும் நான் பேசுவதற்கு சவால் விடுதலை. யூடியூப்கார யார் வேணாலும் என் கூட வான்னு நான் பேசியிருக்கேன் எல்லா இடத்தையும். இப்ப அதை நான் டிக்ளேர் பண்ணுவேன். ஆகவே அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. திடீர்னு பார்த்தா நான் இப்ப பார்க்கவே முடியல. ஏன்னா ஏகப்பட்ட யூடியூப் யூடியூப் அதுன்னு வருது. பாரதி சொல்லுவான், உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாகும். அதுக்கு என்ன அர்த்தம்? உன் மனசுக்குள்ள உண்மையான ஒளி இருந்தா தான் உன் பேச்சுல உண்மை இருக்கும்ட்டு. காலையில ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, நைட்டு ஒண்ணு, மறுநாள் ஒண்ணு, என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். கருணாகரங்க மாவட்ட செயலாளர் உட்கார்ந்துருக்காரு. என் பக்கத்து வீட்டுக்காரன திடீர்னு மாவட்ட செயலாளரா போட்டாங்க. இன்னைக்கு திடீர்னு கேட்டேன், உங்க பக்கத்து வீட்டுக்காரன மாவட்ட செயலாளரை போட்டா நீங்க கொண்டாடணுமா இல்லையா? கொண்டாடணுமா இல்லையா? உங்க ஊர்க்காரனை போட்டா என்ன செய்யணும்? ஏ கட்சி உனக்கு சரியான பதவி கொடுத்துச்சுன்னு கொண்டாடணுமா இல்லையா? அத ஒரு ஏளனமா சொல்ற நீ கார்பரேட்டா விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் ஏன் சேர்ல உட்காரியான்னு எம்பி சேர உட்கார வச்சாரு. தெரியுதா உங்களுக்கு? மணிவண்ணன் சொன்னாரு. தான் விடுதலை சிறுத்தைகள் நூறு பேர் வந்துட்டாங்க திருச்சி ஆபீஸுக்கு. எல்லாருக்கும் உட்கார சேர் கிடையாது, இருபத்தஞ்சு முப்பது சேர் தான் இருக்கு, ஐம்பது பேர் வந்துட்டாங்க. அவர் எந்திரிச்சு மாவட்ட செயலர் நீங்க நான் ஜெயிக்கிறதுக்கு நீங்களும் பாடுபட்டீங்களா உட்காருங்கன்னு உட்கார வச்சு அந்த போட்டா வந்துச்சா இல்லையா? இதெல்லாம் ஒப்பனை கிடையாது, சோதிப்பு கிடையாது, இந்த சம்பவம் நடக்கும்னு நினைச்சு திட்டமிடுதல் கிடையாது.